மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தச்சனுக்கு மகளாக பிறந்து சிவபெருமானை அணிந்தவள் தாட்சாயினி. தச்சன் சிவனுக்கு எதிரியாக மாறியவுடனே அந்த பெயர் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்று சொன்னால் நான் மீண்டும் பிறக்க வேண்டும் என்று சிவனிடம் வேண்டுகின்றார். அப்படி வேண்டியவுடனே சிவபெருமானோ பூலோகத்திலே உன்னுடைய வருகைக்காக அங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு போய் நீ மகளாக பிற தகுந்த நேரத்திலே உன்னை நான் வந்து திருமணம் செய்து கொள்வேன் என்று சிவபெருமான் அருள அந்த தாட்சாயினுடைய உடம்பானது கற்பூரம் எப்படி காற்றினிலே கரையுமோ அதே போல கரைந்து இங்கே பூலோகத்துக்கு வருகின்றார். அதாவது இந்த பூலோகத்திலே வந்து காட்டுக்கு ராஜா சிங்கம், அதே போல வீட்டுக்கு ராஜா அந்த குடும்பத்தினுடைய தலைவர், பறவைகளுக்கு ராஜா ராஜாளி என்று சொல்லப்படக்கூடிய பட்சி ராஜா, அதே போல மலைகளுக்கெல்லாம் தலைவன், பர்வதங்களுக்கெல்லாம் தலைவன் அவர்தான் பர்வத மகாராஜா. அந்த பர்வத மகாராஜா அவருடைய மனைவியுடைய பெயர் மேனகை. இருவருக்கும் குழந்தை செல்வம் என்பது கிடையாது. குழலினிது யாழினிது என்பார் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்பது வள்ளுவத்தின் வாய்மொழி. அதுவும் இவர்கள் இருவரும் எப்படிப்பட்ட குழந்தையை எதிர்பார்த்து தவம் செய்கிறார்கள் என்று சொன்னால், சிவபெருமானுடைய அந்த சக்தியின் வடிவமாக இருக்கக்கூடிய அன்னை பராசக்தியே தங்களுக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று தவம் செய்கிறார்கள். இவர்களுடைய தவம் மிகச்சிறந்த தவமாகவும் உண்மையான தவமாகவும் இருக்கின்றது. தவம் மிகச் சிறப்பாக இருந்தது என்று சொன்னால் சிவம் அந்த இடத்திலே வந்து அருள் செய்யும். அந்த அளவிலே இவர்கள் தவத்தை சிவனை நினைத்து தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மானசரோவர் பகுதியிலே இவர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் சந்தியாவந்தனத்தை முடித்துவிட்டு அந்த மானசரோவர் ஏரியிலே இவர்கள் அந்த சிவனை நினைத்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த மானசரோவர் ஏரியிலே ஒரு அழகான செந்தாமரை மலர் ஒன்று மலர்ந்திருக்கின்றது. அந்த மலரை போய் அருகிலே சென்று பார்க்கிறார்கள். அதிலே ஒரு அழகான குழந்தை, செந்தாமரை மலர் அழகா அல்லது இந்த குழந்தை அழகா என்று வியக்கத்தகுந்த அளவிலே ஒரு அழகிய குழந்தை கிடைத்தது. அந்த பர்வத மகாராஜாவா இருக்கக்கூடிய அந்த இமவான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பர்வத மகாராஜாவும் அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய மேனகையும் அந்த குழந்தையை எடுத்து வந்து தாளாட்டி சீராட்டி வளர்க்கிறார்கள். அதாவது அந்த குழந்தைக்கு பார்வதி என்கின்ற பெயரினை சூட்டுகின்றார்கள். பார் என்றால் உலகம், இந்த உலகத்துக்கே அதிபதி, இந்த உலகத்துக்கே தலைவி அவள்தான் பார்வதி. அந்த பார்வதி என்கின்ற பெயரோடு அந்த குழந்தை வளர்ந்து வருகின்றது. இந்த நேரத்திலே சிவத்தை விட்டு சக்தி சென்றதால் சிவபெருமான் சிவனேன்னு இருக்காரு. நம்ம ஊர்ல கூட கேட்போம், எல்லா விதமான ஆற்றலையும் இழந்தவன்கிட்ட போய் ஏண்டா இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கேனே அப்படின்னு சொல்லுவான். அதே போல அந்த சக்தி சிவனை விட்டு விலகியதால் சிவன் சிவனே என்று இருந்தார். அவர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், கல்லாளல் மரத்தடியில் அவர் தவம் செய்து கொண்டிருக்கின்றார். மௌன குருவாக, தட்சிணாமூர்த்தியாக அந்த கல்லாளல் மரத்துக்கு அடியிலே இருந்து சிவபெருமான் இந்த உலகத்தின் நன்மைக்காக தவம் செய்கின்றார். இந்த உலகத்தின் நன்மைக்காக யார் யாகமும் தவமும் செய்கின்றார்களோ அவர்களால் இந்த உலகமும் சிறப்படையும், அவர்களும் சிறப்படைவார்கள். சிவபெருமான் தவம் செய்து கொண்டிருக்கிறார் உலக நன்மைக்காக வேண்டி. அப்பொழுது இவருடைய தவத்தை காண பிரம்மனுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ஜனகாதி முனிவர்கள் வருகிறார்கள். இந்த ஜனகாதி முனிவர்கள் வந்து முற்றும் துறந்த துறவிகள், அனைத்து ஞானத்தையும் அறிந்தவர்கள். அவர்கள் நம் பெருமானாக இருக்கக்கூடிய சிவபெருமான் கல்லாளல் மரத்தடியிலே இருந்து தவம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானை பார்த்த இந்த ஜனகாதி முனிவர்கள் சிவபெருமானை வணங்கி, ஐயனே, உன் திருவடிகளை வணங்க, உன்னுடைய திருவடிகளை அடைய நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இப்படி கையை நீட்டுகிறார்கள். அதாவது அவர்கள் வாயினால சொல்லல, சைகையினாலே சொல்லுகின்றார்கள். இதை புரிந்து கொண்ட சிவபெருமான் என்னுடைய திருவடிகளை அடைய வேண்டும் என்று சொன்னால் இப்படி இருக்க வேண்டும் என்று சின்முத்திரை தத்துவத்தை காட்டுகின்றார். அதாவது இந்த சின்முத்திரை வடிவத்திலே காட்டிய உடனே அந்த ஜனகாதி முனிவர்கள் அதனுடைய உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்கிறார்கள். அதாவது இந்த சுண்டு விரல் மாயை மலம், இந்த மோதிர விரல் கர்ம மலம், இந்த நடுவிரல் ஆணவ மலம், இந்த ஆணவ மலம், இந்த ஆள்காட்டி விரல் இருக்கின்றதே அது அதுதான் பசு. பசு என்று சொன்னால் ஆன்மா. இந்த கட்டை விரல் இருக்கின்றதே அதுதான் பதி. பதி என்று சொன்னால் இறைவன். ஆனால் எப்பொழுதும் இந்த பசுவானது ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மும்மலங்களோடு சேர்ந்திருக்கின்றது. எந்த பொருளை எடுத்து கொடுத்தாலும் நான் செய்கின்றேன், நான் செய்கின்றேன் என்றுதான் சொல்லுகிறார்கள். அடியிலே இருக்கக்கூடிய கட்டை விரல் இல்லை என்று சொன்னால் இந்த எந்த பொருளையும் எடுத்துக் கொடுக்க முடியாது என்பதை மறந்து விடுகிறார்கள். எப்பொழுது இந்த பசுவாக இருக்கக்கூடிய இந்த ஆன்மா, பதியாக இருக்கக்கூடிய இந்த கட்டை விரலாக இருக்கக்கூடிய பரம்பொருளை, அந்த பதியை என்றைக்கு அடைகின்றதோ அப்பொழுதுதான் இந்த ஜீவனானது சிவத்தினுடைய அடியிலே சென்று சேரும். அதற்கு இந்த ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மும்மலங்களை நீக்கி இந்த பசு இந்த பதியை அடைகின்ற பொழுது இந்த ஜீவனானது சிவத்தை அடையும் என்று அந்த சின்முத்திரை வடிவத்தினுடைய தத்துவத்தை சிவபெருமான் மௌனகுருவாகவே இருந்து உபதேசம் செய்கின்றார். அவர்களும் அதை புரிந்து கொண்டு சென்று விடுகிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இங்கே என்ன நடக்கின்றது என்று சொன்னால், அசுரேந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கொடிய அசுரன் இருக்கின்றான். அந்த அசுரேந்திரனும் அவனுடைய மனைவி மங்களாதேவி இருவரும் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த அசுரகுலம் தலைத்தோங்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அசுரர் குலக்குருவாக இருக்கக்கூடிய அந்த சுக்கராச்சாரியாரிடம் கேட்கிறார்கள். அதற்கு சுக்கராச்சாரியார் என்ன சொல்லுகின்றார் என்று சொன்னால், அதற்கு ஒரு உபாயம் உண்டு, நீங்கள் இல்லறத்தை நல்லறமாக நடத்துங்கள், அதற்கு ஒரு உபாயம் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். அந்த அளவிலே அந்த அசுரேந்திரனுக்கும் மங்களாதேவிக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தைக்கு சுரசை என்று பெயர் வைக்கின்றார்கள். இந்த சுரசைதான் பின்னால் மாயை என்று அழைக்கப்பட்ட அந்த மாயையாக மாறுகின்றாள். அப்பொழுது இந்த மாயையை காசீவ முனிவருக்கு திருமணம் செய்து கொடுத்தால் அவர் மூலம் பிறக்கக்கூடிய குழந்தைகளால் இந்த உலகம், இந்த அசுரலோகம் செழித்தோங்கும், அசுரலோகத்தின் பெருமை உயரும் என்று சொல்லுகின்றார். அதன் அடிப்படையிலே காசிபருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். ஆனால் திருமணம் செய்து கொடுத்த உடனே அந்த காசிபர் தேவ வடிவத்தை எடுக்கின்றார். இந்த மாயையும் தேவ வடிவத்தை எடுக்கின்றார். அப்பொழுது அவர்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு பேர்தான் சூரபத்மன் என்கின்ற அந்த குழந்தை பிறக்கின்றது. அதே போல இருவரும் சிங்கத்தின் வடிவத்தை எடுக்கிறார்கள். அப்படி சிங்கத்தின் வடிவத்தை எடுத்து இல்லறத்திலே ஈடுபடுகின்ற பொழுது அவர்களுக்கு சிங்கமுகாசுரன் என்று சொல்லப்படக்கூடிய ஆயிரம் தலைகளை உடைய அந்த சிங்கமுகாசுரன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அசுரன் பிறக்கின்றான். அதன் பிறகு யானையின் வடிவத்திலே அவர்கள் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையை தொடங்குகின்ற பொழுது யானை முகசூரன், ஆனை முகசூரன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கஜமுகாசூரன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தாரகாசுரன் மகனாக பிறக்கின்றான். அதன் பின்பு அசம் என்று சொல்லப்படக்கூடிய ஆட்டின் வடிவத்தை எடுத்து இருவரும் அந்த இல்லறம் என்கின்ற நல்லறத்திலே ஈடுபடுகின்ற பொழுது அவர்களுக்கு அசமுகி என்று சொல்லப்படக்கூடிய பெண் குழந்தை பிறக்கின்றது. தந்தை சிவனை நினைத்து தவம் செய்யுங்கள், நல்லதை நினையுங்கள் என்று சொல்லுகின்றாள். ஆனால் தாயோ இந்த அசுரலோகம் தலை நிமிர வேண்டும், தேவர்களுக்கு துன்பம் செய்ய வேண்டும், அதன் பொருட்டு தவம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அதன் அடிப்படையிலே சூரபத்மன் பதினாறாயிரம் ஆண்டுகள் தவம் செய்கின்றான். ஆனால் அவனுடைய தவத்துக்கு இறங்கி சிவம் வரவில்லை. உடனே அந்த வேள்வித்தீயிலே தன்னையே ஆகுதியாக அர்ப்பணிக்கின்றான். தன்னுடைய கரங்களையும் கால்களையும் வெட்டி வீழ்த்தி நிறைவாக தன்னையும் அந்த வேள்வித்தீயிலே ஆகுதியாக அர்ப்பணித்து விடுகின்றான். அண்ணன் இறந்தவுடனே தம்பியாக இருக்கக்கூடிய சிங்கமுகாசுரன் அதே பாணியை பின்பற்றி அதே வழியை பின்பற்றி அவனும் தவம் செய்கின்றான். இவர்களுடைய தவத்துக்கு இறங்கி சிவபெருமான் வருகின்றார். உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கின்றார். இந்த ஆகுதியாக இருக்கக்கூடிய இந்த ஆகுதியாக இந்த வேள்வியிலே மடிந்த என்னுடைய அண்ணன் சூரபத்மன் மீண்டும் உயிர் வர வேண்டும். என்னுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய சூரபத்மன் என்னென்ன வரங்கள் கேட்கின்றாரோ அதையெல்லாம் சிவமாக இருக்கக்கூடிய தாங்கள் தர வேண்டும் என்று சிங்கமுகாசுரன் கேட்கின்றான். அதன் அடிப்படையிலே இந்த சிங்கமுகாசுரன் அந்த இறைவன் வேண்டிய அடிப்படையிலே அந்த சூரபத்மன் உயிர் பெற்று எழுகின்றான். அவன் இந்த உலகத்திலே யாரும் வெல்ல முடியாத வச்சிரதேகம் வேண்டும், அதே போல இந்த உலகத்திலே யான் யாராலும் அழிக்கப்படக்கூடாது என்கின்ற வரத்தை கேட்கின்றான். சிவபெருமானோ எமது சக்தியால் தான் உனக்கு அழிவு, வேறு எதாலும் அழிவு கிடையாது என்கின்ற அந்த வரத்தினை சிவபரம்பொருள் சூரபத்மனுக்கு கொடுக்கின்றார். வரம் பெற்ற சூரபத்மன் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் துன்பம் செய்கின்றான். தேவ தட்சனுடைய மகளாக இருக்கக்கூடிய பதும கோவலையை திருமணம் செய்து கொண்டிருக்கின்றான். அதே போல சிங்கமுகாசுரனோ விபுதை என்று சொல்லப்படக்கூடிய அந்த யமதர்மனுடைய மகளாக இருக்கக்கூடிய விபுதையை திருமணம் செய்து கொள்கின்றான். தாரகாசுரன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆனைமுகாசூரன் அவன் சகுதி என்று சொல்லப்படக்கூடிய பெண்ணினை திருமணம் செய்து கொள்கிறார்கள். இவர்களெல்லாம் அதாவது வீர மகேந்திரபுரியை தலைநகராக கொண்டு சூரபத்மன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல ஆசுரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்தை மையமாக கொண்டு சிங்கமுகாசுரன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். அதே போல மாயமாபுரி என்று சொல்லப்படக்கூடிய அந்த நாவலன் தீவினை அந்த யானைமுகாசுரன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அசுரன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். இவர்கள் ஆட்சியிலே கொடுமை நடைகின்றது.
தேவர்களை எல்லாம் ஏவலர்களாக ஆக்குகிறார்கள். வர்ணனை வீட்டு அந்த தேவ அந்த அசுரலோகத்து பெண்கள் வீட்டு தொளிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரனாகவும், காற்று வாயு பகவானை அந்த வாசலை கூட்டக்கூடியவராகவும், அந்த அசுரகுல பெண்களுக்கு சமையல்காரனாக அக்னியையும் ஆக்கிறார்கள். பிரம்மாவை தினசரி பஞ்சாங்கம் படிக்கச் சொல்கிறார்கள். அந்த அசுரலோகத்தை காக்க வேண்டும் என்று திருமாலுக்கு ஆணையிடுகிறார்கள். இவர்களுடைய கொடுமை நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டிருக்கின்றது. இந்த கொடுமையிலே இருந்து இவர்கள் இவர்களை அழித்து தேவர்களையும் நல்லவர்களையும் பாதுகாப்பதற்காக சிவன் சக்தி பெற்றாரா, பார்வதியுடைய திருமணம் நடைபெற்றதா என்பதையெல்லாம் அடுத்த பகுதியிலே நாம் சிந்திப்போம். இதுகாரும் இந்த அசுரருடைய பிறப்பினையும் பார்வதி தேவியுடைய பிறப்பினையும் கேட்ட நம்முடைய அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நோயற்ற வாழ்க்கையும் குறைவற்ற செல்வத்தையும் தீர்க்க ஆயுசையும் எல்லா நலன்களையும் தர வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.